உலகம் உறவுகளுக்கு வணக்கம். புலம்பெயர்ந்த முதலீட்டாளர்களும் தமிழ் மக்களுடைய வாக்குகளும் இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் ஜனாதிபதி தேர்தல் போல மக்கள் மத்தியில் பணத்தை கொடுத்து வாக்குகளை பெறும் முயற்சியில் ஈடுபடுவார்கள் என்று பேசப்படுகின்றது. அதற்கான முயற்சிகளில் ஒவ்வொருவரும் ஈடுபடுகிறார்கள் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் ஆனால் இதுவரை காலம் இருந்த அரசியல் நகர்வு என்பது இப்பொழுது இல்லை. இதுவரை காலமும் பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு அரசியலில் இருந்து கொண்டு உழைக்கலாம் என்ற நிலைமை இப்பொழுது இல்லை. ஏனென்று சொன்னால் இப்பொழுது இருக்கும் ஆட்சி ஊழல் அற்ற ஆட்சியாக இருக்கிறது. அதனால் பலருடைய கருத்து எப்படி இருக்கிறது என்று சொன்னால், தேர்தல் களம் என்றாலே கோடிகளை செலவழிக்க வேண்டும், கோடிகளை செலவழித்தால் தான் மக்கள் மத்தியில் நாங்கள் சென்றடைய முடியும், அதனால் எங்களிடம் பணம் இல்லை என்று நல்லவர்கள் ஒதுங்குகின்றார்கள் அரசியலில் இருந்து, நேர்மையானவர்கள் ஒதுங்குகிறார்கள். ஏனென்று சொன்னால் தங்களிடம் பணம் இல்லை என்று. இவ்வாறான சூழ்நிலையில் ஏற்கனவே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் ஏற்கனவே பணத்தோடு இருந்தாலும் இப்பொழுது இந்த தேர்தல் காலத்தில் செலவு செய்வதற்கு தயாராக இல்லை. அதனால் தமக்கு யாராவது ஒருவர் முதலீடு செய்ய வேண்டும் என்று பல தொழிலதிபர்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் கசிந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது மக்கள் மத்தியில் ஒரு தெளிவு வேண்டும். நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல பணம் கொடுத்து கோடிகள் கொடுத்து மக்களுடைய வாக்குகளை விலைக்கு வாங்கலாமா? பணம் இருந்தால் மட்டும்தான் அரசியலுக்கு வரலாமா? இந்த நிலை எம் தமிழ் உறவுகள் மத்தியிலும் இருக்கின்றதா என்ற கேள்வி எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது தவிர இதுவரை காலமும் அரசியலில் இருந்து உழைத்தது போல இனிமேல் பாராளுமன்றம் செல்பவர்கள் உழைக்க முடியாது, ஊழல் செய்ய முடியாது, ஏதேனும் ரகசிய முறையில் வர்த்தகம் செய்ய முடியாது என்ற கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்கும் பொழுது இப்பொழுது பாராளுமன்றத்திற்கு சென்று நாங்கள் உழைக்கவே முடியாது, ஏன் பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்றுதான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் விலகியதாக கூட தகவல்கள் இருக்கின்றது. பார் லைசன்ஸ் காரணமாக தங்களுடைய பெயர் கெடப் போகின்றது, மோசடி காரணமாக தங்களுடைய பெயர் கெடப் போகிறது என்று விலகியவர்களும் இருக்கின்றார்கள். இனி பாராளுமன்றம் சென்று நாங்கள் உழைக்கவே முடியாது, இது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் ஊழல் இல்லாத ஆட்சி, அதனால் நாங்கள் இனி பாராளுமன்றம் சென்று என்ன பயன் என்று நினைப்பவர்களும் இப்பொழுது இருக்கும் இந்த சூழ்நிலையில் கோடிகளை செலவழித்து தேர்தல் கேட்டு அந்த காசை கூட நாங்கள் எடுக்க முடியாதே என்று நினைப்பவர்களும் இருக்கின்றார்கள். அதனால் நல்லவர்கள், பணமில்லாதவர்கள், கோடிகள் கொடுத்தால் தான் மக்கள் மனங்களில் இடம் பிடிக்கலாம் என்று நினைப்பவர்களும் இந்த தேர்தலில் போட்டியிடாமல் விலகுகின்றார்கள். அதே போல அதே போல இனிமேல் கோடிகள் இந்த இடத்தில் சம்பாதிக்க முடியாது என்று தங்களுடைய நேரத்தை வீணடிக்க கூடாது என்று ஒதுங்குபவர்களும் இருக்கின்றார்கள். இது மக்களுக்கான தகவலாக இருக்கின்றது. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். எவ்வாறானவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க போகின்றீர்கள்? உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்ல வேண்டும். எவ்வாறானவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க போகின்றீர்கள்? பணம் இருந்தால் தான் அரசியலுக்கு வர முடியுமா? மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.